அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வரை ஒரு இரண்டேகால் மாதம் ரிஷப ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திலே புதன் சஞ்சாரம் செய்கிறார் குருபகவான் பார்வையில். ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது தைரியம், தன்னம்பிக்கை, புத்தி சாதுரியத்தின் மூலம், இனிமையான பேச்சின் மூலம் நீங்கள் வந்து கஸ்டமரை ஈர்த்து உங்கள் காரியங்களை சாதித்து கொள்ளலாம். ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது புரோக்கர், கம்சன், தரகு தொழில், முதலீடு இல்லாத தொழில் வேலை ஓரளவு வருமானம் கொடுத்துருக்கும். அதே மாதிரி கை காலில் தோலில் பிப்பு, அரிப்பு, பாத வெடிப்பு, சேத்து புண்ணு, நரம்பு தளர்ச்சி, வலுப்பு நோய், இந்த மாதிரி புதன் ஏழாம் வீட்டில் வரும்போது ரிஷபராசி என்பதற்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பும் உண்டு. நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ரிஷபராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வது பெரும்பாலும் நன்மை. சகல பாக்கியம், ஆடை ஆபரணம், தங்க நகை, பணம் வந்து சேமித்து வைத்திருக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கும். அவங்களுடைய அறிவுரை ஆலோசனை கிடைச்சிருக்கும். ஒன்பதாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது மனைவி குழந்தைகள் மூலம் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்கின்ற காரியங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாயிருக்கும். ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். நவ கிரகங்களில் அசுரகுரு, கலத்தரக்காரகன். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நடு உச்சி வானத்திற்கு கொஞ்சம் கீழே சாய்வான கோணத்தில் சுக்கிரனை தரிசனம் செய்யலாம். சுய ஒளி கிரகம் சுக்கிரன். புதனை யார் வந்து அவ்வளோ எளிதில் தரிசனம் செய்ய முடியாது. சூரிய உதயத்துக்கு பிறகு கடலோர மாவட்டத்தில் இருப்பவர்கள் புதனை தரிசனம் செய்யலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை ஒரு முப்பது நாட்களுக்கு ஆட்சி பெற்ற சனியுடன் கும்பராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய போகிறார்.
ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு பதினெட்டு நாட்கள் தனுசு ராசியிலே புதன் சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு மகரம். புதன் சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். சத்துரு சர்வீஸ் ஸ்தானாதிபதி சுக்கிரனாக வருகிறார். ரிஷப ராசிக்கு பத்தாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி சனியுடன் ராசிநாதன் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த முப்பது நாட்கள் பெரும்பாலும் ரிஷபராசி என்பதற்கு வேலை தொழில் நன்கு வளர்ச்சி அடையும். புதிய வேலை கிடைக்கும். விவசாயம் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் அதிகரிக்கும். பூ விலையும் கூடுதலாக வரும். நல்ல பணம் எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். டிராவல்ஸ் வண்டி வாகனம் முதலாளிகள் ஓட்டுநர்கள் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரும்பாலும் அதிக நன்மை உண்டு. பத்தாவது வீட்டிலே கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் வரும்போது வேலையில் இருப்பவர்கள் தனியார் துறையோ அரசு துறையிலேயோ வேலையில் இருப்பவர்கள் உங்களை விட உயர் அதிகாரிகள் அல்லது முதலாளிகள் எதிர்பாலினவர்களிடம் அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர், அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில், உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். இந்த பதவி தான் எனக்கு வேணும் அல்லது இந்த வேலை தான் நான் செய்வேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தீங்கன்னா அது உங்கள் கையை மீறி போயிடும். எதிரிகள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்து உங்களுக்கு வர வேண்டியதை தடுக்கிறார்கள் என்றால் அது உங்களுக்கு உடனுக்குடன் உங்களை தேடி நாடி ஓடி வரும். வழக்கு சொத்து சார்ந்த பிரச்சனையெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பத்தாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது கலகம், காரிய தடை, எதிர்பாலினவர்கள் வழி அவமானம் ஏற்பட வாய்ப்புண்டு. சனியால் ஏற்பட்டு கொண்டிருந்த தடை, தாமத நிலை ரிஷபராசி என்பதற்கு நீங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உடல் சோம்பல் ஏற்படும். பகல்லையும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குற மாதிரி நிலை ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். இப்போ வந்து சுறுசுறுப்பாக பரபரப்பாக அன்றாட பணிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா சுக்கிரன் சனி கூட்டணி உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். கடந்த இரண்டே கால் மாதத்துக்கு பிறகு ரிஷபராசிக்கு எட்டாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல், அதாவது ஜனவரி மாதம் ஒன்று முதல் பத்தொம்போது வரை ரிஷபராசிக்கு எட்டாவது வீட்டிலே தனஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்து அவருடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாவது வீட்டின் மேல் விழும். உங்கள் சொல் வார்த்தை பேச்சின் மூலம் சாமர்த்தியமாக பேசி அசாதாரணமாக எல்லா காரியங்களையும் நீங்கள் சாதித்து கொள்வீர்கள். சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வு எழுதுங்க, உடனே வெற்றி பெறும், அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீர்கள். உங்கள் பயணங்கள் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டு வேலை இரண்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி தரப்போகிறார். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத வழியில் அதிக பணம் சம்பாதிக்கலாம். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே புதன் வரும்போது பணம் வந்து எதிர்பாராத வழியில் வரும். கமிஷன், புரோகர், தரகர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், அன்றாடம் கணக்கு போட்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம். நண்பர்களால் உதவி ஆதாயம் உண்டு. நண்பர்களுக்கோ அல்லது தெரிந்தவருக்கோ கடனாகவோ கைமாத்தாவோ பணம் கொடுத்து வரவே வரல, எப்போ தருவாங்கன்னு தெரியல அப்படின்னு காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களில் அந்த பணம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் மூலம் திடீர்னு ஏதோ ஒரு வழியில் லாட்ரி, போட்டி, பந்தயம், ரேஸு இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ரிஷபராசி என்பதற்கு முதல் பதினெட்டு நாட்கள் ஜனவரி ஒன்று முதல் பத்தொம்போதுக்குள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். ஒன்பதிலே புதன் வரும்போது தந்தையை விட நீங்கள் புத்திசாலி என்று நினைக்க சொல்லும். அதனால் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். அலைச்சல், உடல் சோர்வு, அதிக நேரம் பகலில் படுத்து உறங்குவீங்க. தந்தையார் உங்களை கண்டிப்பார். தந்தையாரிடம் நீங்கள் வந்து எதிர்வாதம் செய்கிற மாதிரியான நிலை இருக்கும். அல்லது உங்கள் முயற்சியில் நீங்கள் ஒரு விஷயத்தை முயற்சி செய்வீங்க, அதுக்கு வந்து உங்கள் தந்தையார் தடையாக இருப்பார். தந்தையார் மூலம் அல்லது தந்தை வழி உறவுகள் மூலம் ஒரு அலைச்சலும் தடை தாமத நிலையும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை வக்கரகதியில் குரு சஞ்சாரம் செய்வது. ஜனவரி மாதம் இருபத்தி ஒ தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பணமோ பொருளோ நகையோ விரயங்களை காட்டுது. இரவில் படுத்து நன்றாக உறங்குங்கள். பணம் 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 பணம்னு பணத்தை தேடி அதிக நேரம் ஓடும்போது பணம் வந்து உங்கள் கைக்கு வருவது கஷ்டம். இதை வந்து ரிஷபராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.